அழகு. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சூப்பரா தம்பி, அழகுடா தம்பி. இந்த ஒரு படி எக்ஸ்ட்ரா போடுறா தம்பி. ஒன்னு ரெண்டு, காலை கிட்டி போடாத, காலை கிட்டி போடாத, காலை மேல தூக்கு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஏய், சொல்றது பிடிக்கணுமா இல்லையா? ஏன்னா மாடை பிடிச்ச உடனே கொடுத்துருவாங்களா?
மாடு வளர்க்குற கஷ்டப்பட்டு வளர்த்து தானே கொண்டு வரீங்க. விடு, மாடு ஜெயிக்கும்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஒரு ஆள் ஆனைக்குட்டி அருளப்ப மாடு மணிப்பா. ஆனைக்குட்டி நம்ம மாடாமா? அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஜல்லிக்கட்டு விடாம இருப்பாங்க அம்மா. சூப்பர் மாடுமா, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் பா. இதே சேலை தான், இதே மாடு தான் எப்பயுமே அடையாளத்துக்காண்டி கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம்மா. மாடு வெற்றி பெற்றது. அந்த அம்மாவுக்கு பரிசு கொடுத்துடும்பா. ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். உடையப்பட்டி மரியராஜ் மாடு வெற்றி பெற்றதுப்பா. உடையப்பட்டி மரியராஜ் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது அறிவிக்கப்பட்ட மாடு, அது பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கு. அடுத்த மாட்டு பிடிவா. செயலாளர் எம்பி வெங்கடாச்சலம் சார்பு வந்த மாடு கரட்டுப்பட்டி மாட்டு வியாபாரி வஞ்சி மாடுப்பா. கரட்டுப்பட்டி மாட்டு வியாபாரி வஞ்சி மாடு. மாட்டுக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி அண்ணன், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. தெரிக்க விட்டுருச்சியா மாடு. ஒத்தப்புடாம்பட்டி களமே அதிருது. இன்னும் வேற யாரால முடியும்? தொட்டு பாரு, இன்னும் ஒரு ஆள் தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ஒத்துமையா நின்னீங்கன்னா அழகா மாடு பிடிக்கலாம். அழகுடா, சூப்பர்டா, அழகு மாடியா. தொடக்கூட முடியல யாராலையும். வர்ற மாட்டுக்கா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கைத்த போட்டு கூட்டு போன. வர்ற மாடு முத்தப்படம்பட்டி ஆனந்த் சார்பாக கல்கொத்தனூர் செட்டி மாடு அமுல்பா. முத்தப்புடையன்பட்டி ஆனந்த் சார்பாக கல்கத்தனூர் செட்டி மாடு அமுலு. வடக்கு சேர்ப்பட்டி எம்சிக்கு ஆனந்த் சார்பாக ஒரு வெள்ளி காசு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா ஒரு டைனிங் டேபிள் பா. வர்ற மாட்டுக்கு வடக்கு சேர்ப்பட்டி எம்சிக்கு ஆனந்த் சார்பா ஒரு வெள்ளி காசு. நீங்களே கொடுங்க, நீங்களே கொடுங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. முடிஞ்சா தொட்டு பாரு. கண்ணு குட்டினா பாயிரீங்களே, இப்ப காட்டுங்க அவங்க வீரத்தை தம்பிகளா. அருமையான மாடு.
ஒரு நிமிஷம் இருங்க, அடுத்த மாடு இருக்காதீங்க. முடிஞ்ச தொட்டு பாரு தம்பி. மாடுபிடி வீரர்கள் முயற்சி பண்ணுங்க. இல்ல கட்டையில போய் ஏறிட்டீங்க, கட்டையில போய் ஏறுறக்க வந்தீங்க. இவர் மூணு பேர் தான் ட்ரை பண்றான். அருமையான மாடு, தொடக்கூட முடியல. அறிவிச்சிடலாமா? யாராவது முயற்சி பண்ணீங்களா? அறிவிச்சிடலாமா? தொட்டு பாடுற தம்பி. பத்து செகண்ட் ஒண்ணு டைம்டா. பத்து செகண்ட். வால் பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெட்டி பெற்றதுப்பா, மாடு வெட்டி பெற்றது. இந்த பேரிகார்டு ஓரமா நிக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு வெளியில போங்க. போலீஸ் உள்ள வந்துச்சுன்னா சிரிப்பா சிரிச்சிருங்க. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே நின்று வேடிக்கை பாக்குறீங்க. போலீஸ் உள்ள வந்தா நல்லா இருக்காது. பேரிகார்டு ஓரமா நிக்கிறவங்க தயவு செஞ்சு வெளில போ. வர்ற மாடு கல்கொத்தனூர் அமுல் மாடுன்னு அது நோட் பண்ணிக்கங்க. வர்ற மாடு அண்ணே அண்ணே கைது போட்டு கூட்டு போனேன் மாட்டுக்காரனே. அருமையான வளர்ப்பியா, பச்சை புள்ள மாதிரி மாட்டுக்காரன்ட்ட வந்து ஒண்டிக்குச்சியா மாடு. ஒருத்தன் கூட தொட முடியல. மாட்டுக்காரன் வந்தோடனே பச்சை புள்ள மாதிரி வந்து ஒண்டிக்குச்சு. இதுதான் அருமையான வளர்ப்பு. இதுதான் வளர்ப்புக்கு இந்த மாடு தான் எடுத்துக்காட்டு. தம்பி எங்க எங்கிட்டு கூட்டு வரீங்க தம்பி? மாட்டை கூட்டு போப்பா கைத்தை போட்டு. வர்ற மாடு அடுத்து அடுத்து வர்ற மாடு முத்தப்புடையான்பட்டி ஆர்வம் சார்பா வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் கங்கை சமுத்திரம் ஜிஆர்டி டாக்டர் ரத்னமுடையார் மாடுப்பா. பூதலூர் கங்கை சமுத்திரம் ஜிஆர்டி டாக்டர் ரத்னமுடையார் மாடு. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடுகாரர் தம்பி வந்து பரிசு வாங்கிக்கிறா தம்பி. மாடுபிடி வீரர் வந்து பரிசு வாங்கிக்க. வர மாடு திருச்சி மாவட்டம் வேங்கூர் சாடா அப்பாவும் அதிகமான மாடு ராயன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரு ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. காவல்துறை பாஸ்கர் அவர்களுக்கு வந்த மாடு குளவைப்பட்டி முடிஞ்ச தொட்டுப்பாரு.
மறைக்காதண்ணே, நீங்க
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க. ஒரு வழியா ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தான். சூப்பர் மாடுங்க. தன்னால வந்து நிக்க முடிஞ்ச தொட்டு போடுறா, முடிஞ்ச தொடுறா. காலையே வீரரன் பார்க்கலாம். அருமையான மாடு. இப்ப யாரும் பக்கத்துல வர மாட்டீங்க. கண்ணுக்குட்டியா இருந்தா பத்து பேர் சேர்ந்து அமுக்குவீங்க. இப்ப ஒரு ஆள் தொட்டு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு, ஒரு ஆள் தொடு. மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. மாடு வெட்டி போடுறது. மாட்டுக்காரர் கூட்டு போப்பா. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. வர மாடு அம்மாப்பேட்டை பாக்கியராஜ் மாடுப்பா. சர்வதேச ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் செங்குட்டுவன் சார்பா அந்த மாடு அம்மாப்பேட்டை பாக்கியராஜ் மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி அவர்கள் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா அதான் சொல்லிட்டேன் நானே, மாடு வெட்டி போட்டது புடிங்கன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்க முடியுமா?
சர்வதேச ஜல்லிக்கட்டு வர்ணனாளர் செங்குட்டுவன் சார்பாக வந்த மாடு அம்மாப்பட்டி பாக்கியராஜ் மாடு. மாட்டுக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இப்ப இல்லையா? இப்ப இல்லையா? கை தெரியலையா? இருண்ணே இருண்ணே இருண்ணே, ஒரு நிமிஷம் இருண்ணே. கயிறு எறியட்டும் இருண்ணே. ஏய் முன்னாடி கொண்டு போ தம்பி, கைத்த கூட்டு போங்க. ஆனந்த் சார்பாக ஒரு வெள்ளி காசு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியம் சார் ஆரோக்கியசாமி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிப்போம். பரிசு கிடையாது. மாட்டுக்காரர் பின்னாடி போலன்னா பரிசு கிடையாது.
இப்ப அந்த ஸ்டேஜுக்கு வடக்குள்ள பேரிக்காடை பிளேயர்ஸ் எல்லாம் தொடாதீங்க, அதை சாஞ்சி நிக்குது. பிளேயர்ஸ் அந்த பேரிக்காடெல்லாம் தொடாதீங்க, இங்கிட்ட வந்துருங்க, அதை சாஞ்சி நிக்குது. இங்கிட்ட வாங்க.
அண்ணே எந்த ஊர் நீங்களா?
கடைசி
ஏய் உங்களெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வாங்கி மாதிரி இல்லடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சாரி மாடு சூப்பரா தம்பி, அருமையான புடி. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போடுற தம்பி. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு அண்டா ஒண்ணு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. பின்னாடி போங்க. பேரிகார்டு ஓரமா நிக்கிறவெல்லாம் தயவு செஞ்சு பின்னாடி போ. மாடு வெற்றி பெற்றிருப்பா. வாடி வாசல் உள்ள வந்து மாடு பிடிச்சீங்கன்னா செல்லாது, வெளியில போய் மாடு பிடி. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா வந்த மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஏய் கயிறு எல்லாரையும் கட் பண்ணி விடுங்கப்பா.
கமெண்ட்ரி நிறுத்துங்க.
முத்தப்படையான்பட்டி கீழ்கலம் தாமஸ் சார்பா வந்த மாடு. கொத்தனார் நல்லேந்திரன் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. ஐம்பதாயிரம் வேணாலும் போடலாம் இருக்கு இந்த மாட்டுக்கு. அருமையான மாடு. அண்ணா ஒதுங்கிறே. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பாலா பிரதர்ஸ் மாடு மிஸ்டர் பிளாக். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான வீடு, அருமையான மாடு. மெக்கானிக் மனோகர் மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு ஆள் தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பார்.
மணப்பாறை கிழக்கு ஒன்றிய ஐடி விங் சார்பாக அந்த மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரரியா, அருமையான வீரரியா. மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வந்து பரிசு வாங்கி தம்பி. சி எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் முத்தப்புடான்பட்டி மாயா நினைவாக சாங்கிராப்பட்டி பி எம் செல்வம் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிறங்காட்டுப்பட்டி எக்ஸ் சேர்மன் ரவி கோனார் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர். தூங்கிட்டான் தூங்கிட்டான் தம்பி. ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் வீரர்யா, அருமையான வீரர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, தம்பி மாட்டை விட்டு ரொம்ப பிடிக்க கூடிய முடிஞ்சா தொட்டுப்பாரு.
கட்டையில் நீ
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா. உதவாங்க போற நீ. பள்ளத்துப்பட்டி பெப்சி ஏஜென்ட் சுரேஷ் உடையார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் பாத்துரா. அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். என்னடா நடந்து போற? மாட்டை தூக்குடா. இப்படி பிடிச்சிருந்தா பரிசு கொடுப்பாங்களா?
என்ன அப்புறம் இது புரியல என்ன சொல்றாரு?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மாடு வெற்றி பெற்றது. சாரி, வீரர் வெற்றி பெற்றது. சின்ன மருது முடிஞ்ச தொட்டு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி அண்ணன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரரியா. ராஜேந்திரன் மாடு முடிஞ்ச ஒரு ஆள் தொட்டு பாரு. எப்ப அந்த பேரிகார்டு ஓரம் அடிக்கிறவங்க வெளில போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மிளகு பாறை ஜான் பிரதர்ஸ் மாடு. பாதிக்கு மேல மாடு பிடிச்சீங்கன்னா மாடு சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். இல்லைன்னா மாடு தான் அறிவிப்பு ஜெயிக்காத அறிவிக்கப்படும். என் மேல யாரும் வருத்தப்படக்கூடாது. பேரு ஹோட்டல் வசந்தம் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. பாரு. சுறா முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு Muthapudanpatti dining table. S S R X super மாடுங்க, அருமையான மாடு. புடிச்சு கொண்டு வந்தாப்லையா கடைசியா ஒரு dining table. S S Arokiasamy சார்பாக. எப்பா மாட்டு உடனே கொஞ்சம் வெளில போங்கப்பா. அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
நாவலூர் குட்டப்பட்டு பற்றை மரியசு கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கீரனூர் விஏஓ மாடு கருப்பு. அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை புங்கனூர் எம் ராபின் மாடு செல்லப்பா. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. தம்பி மரியாதையா ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர், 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 வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வெற்றி தம்பி, பரிசு வாங்கி தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தேனி கோட்டூர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கிலோ பவுடர் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க மாட்டுக்கு. முதல்ல தான் உன்னை திட்டி வரட்டி விட்டோம்னா பணியில கழட்டி. லியோ இன்ஜினியரிங் டேவிட் பிரசனா வந்த மாடு எழுவம்பட்டி கஸ்பர் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. திருமூர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கி ஒன்றிய வழங்கும் ஒரு ஆள் வழங்கும். எப்பா மாட்டுக்கார் பின்னாடி புரியலையா? அருமையான மாடுங்க. பார்த்து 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 மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கி ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு. ஆரோக்கியசாமி அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் பா. அழகுடா, சூப்பர் மாடுங்க, தொடக்கூட முடியலையே. மாடு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாட்டின் பேரு அந்துவன். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. முடிஞ்ச தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த.